Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi. So இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தான் ஷூட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஜான்வரி த்ரீ, இன்றைக்கி தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணப்படும். பட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி, அதாச்சும் இயர் எண்டில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் வந்து நம்ம சொல்ல போகிறோம். ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பயங்கரமாக வச்சு செஞ்சிருச்சு, ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும்.
ஆமா,
எண்டிங்கில் வந்து அவ்வளோவா இல்லை, லாஸ்ட்டாக ஒரு டூ மந்த்தாக வந்து எதுவுமே இல்லை. ஓகேடா ஸ்டார்டிங் தான் அப்படி, எண்டிங்காச்சும் ஓரளவுக்கு நல்லா போகுதுன்னு சொல்லி நினைக்கும் போது,
சிக்ஸ்த் மந்த்ல இருந்து கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சுல.
ஆமாம் அப்போ நல்லா போயிட்டு இருந்துச்சு.
சிக்ஸ்த் மந்த்ல இருந்து சப்பா
சிக்ஸ் மந்த் மீன்ஸ் ஜூன் அந்த சிக்ஸ் மந்த் இல்லை, இவங்களுடைய சிக்ஸ் மந்த்து நல்லா போயிட்டு இருந்தது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு போயிட்டு இருந்தது.
என்னோட சிக்ஸ்த் மந்த்ல இருந்து வந்து கொஞ்சம் ஓரளவு வந்து சப்பாடா அப்படின்னு இருந்துச்சு.
ஏன்னா நம்ம சேனலில் பார்த்துருக்கோம், இதுக்கு முன்னாடி வந்து ப்ரெக்னென்சி ஸ்டார்டிங்லேருந்து இவங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணோம், எவ்வளோ குளுக்கோஸு, எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸு, இன்ஜெக்ஷன்ஸு, ஏகப்பட்டதாக போச்சு.
இன்ஜெக்ஷனு.
ஸோ ஓகே, எல்லாம் இயரில் வந்து ஸ்டார்ட் ஆனது. இயர் எண்டில் வந்து ஓகே எதுவுமே இல்லைன்னு சொல்லி நினைக்கும் போது கரெக்டாக இயர் எண்டு டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டென் டேஸ் சிறப்பான சம்பவம். ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து போயிருந்தோம்.
ஆமா,
மந்த்லி மந்த்லி வந்து ஹெச்பி டெஸ்ட் பண்ணுவாங்களே, ஸோ ஹெச்பி டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன மந்த்து ரிப்போர்ட் வந்து நாங்கள் ஒரு ரிப்போர்ட் வந்து வாங்கவே இல்லை அவங்கக்கிட்ட. அப்போ வந்து எந்த ரிப்போர்ட் வாங்கினோம், பிடிஎஃபாக வந்துடும் எனக்கு.
அதாவது எப்போதுமே வந்து போன்ல வந்துடும்.
ஸோ நான் அதை வச்சுக்கிட்டு
போன மந்த் நவம்பர் மந்த் இல்ல அக்டோபர் மந்த் என்ன பண்ணிருக்கோம்னா report thirty November starting.
அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட், அதாவது November ஒன்று நவம்பர்னு வச்சுக்கோங்க.
So அந்த டைம்ல வந்து பிளட் டெஸ்ட் வந்து சுகருக்கு, தைராய்டுக்கு, பிளட்டுக்குன்னு மூணுக்குமே கொடுத்துட்டு வந்தோம். வந்தோடனே போன்ல வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் நாங்க.
ம்
சரின்னு அதையும் கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சாச்சு, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. அந்த டைம்ல எல்லாமே நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா இருந்தனாலும் பிளட் வேற ஆஹ் எனக்கு இருக்குடா சாமி அப்படின்ட்டு ஒன்பது கிட்ட எல்லாம் ஏன்னா வரல, பத்து கிட்ட எல்லாம் வரலன்னு ஜாலியா இருந்தேன் நானு. ஸோ அதே மாதிரியே மெயின்டைன் பண்ணிடணும் அப்படின்ட்டு நான் பிளட்ல தான் full and full concentrate பண்ணிட்டே இருந்தேன்.
நெக்ஸ்ட் month
சுகர் அதே மாதிரி கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு தேவை அதானே அப்படின்னு நினைச்சிட்டு விட்டாச்சு. திருப்பியும் அடுத்த month December month ஹெச்பி
அடுத்த மந்த் வந்து ஹெச்பி டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து இப்போ டிசம்பர் ஹெச்பி போனோம். அப்போ போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து அப்போ வரைக்கும் ஞாபகமே இல்லை, எனக்கு திடீர்னு ஞாபகம் வச்சு போன மந்த்து போன மந்தோட ரிப்போர்ட் வந்து நம்ம சாஃப்ட் காப்பியாக தான் இருக்குது, ஹார்ட் காப்பியாக வாங்கி வச்சிங்கன்னா நம்ம வந்து ஃபைலில் போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து போன மந்தோட ரிப்போர்ட் கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்களும் வந்து இந்த பிளட் டெஸ்ட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை வந்து பிரிண்ட் எடுத்து கொடுத்தாங்க. கொடுக்கும்போது வந்து டேப்லெட்ஸ்லாம் கரெக்டாக சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இது டேப்லெட்ஸா எதுக்குன்னு சொல்லிட்டு கேட்டா, இல்லை என்னங்க தைராய்டு இருக்கு அப்படின்ட்டாங்க.
தைராய்டு டேப்லெட் எடுக்கலையான்னு நான் தைராய்டா அப்படின்ட்டு ஆயிடுச்சு.
அப்படியே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, இது தைராய்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இப்போ வந்து தைராய்டு வந்து ப்ரெக்னென்சி டைம்ல த்ரீ பாயிண்ட் தான் இருக்கணுமா, த்ரீ பாயிண்ட்டுக்குள்ளே தான், அதாச்சும் வந்து லாஸ்ட்டு லாஸ்ட் டைம் சார் இது, அதில் வந்து த்ரீ பாயிண்ட்டுக்குள்ளே தான் இருக்கணுமா.
த்ரீ பாயிண்ட்டுக்குள்ள இருக்கணும். த்ரீ பாயிண்ட்ன்றதே வந்து பார்டரு. ஆஹ்
ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து இருக்குது, இது ரொம்ப ஜாஸ்தி, நீங்கள் டேப்லெட்ஸ் எடுத்து தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஐயோ எங்களுக்கு தைராய்டு இருக்குது நீங்கள் சொல்லி தான் தெரியும், எனக்கு வந்து தைராய்டே நீங்கள் இருக்குன்னு சொல்லி தான் தெரியும், எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொன்னோன்னா அவங்களும் ஷாக் ஆகிட்டாங்க.
அதுவும் ஹெவி டோஸ்.
என்னங்க நீங்கள் போன மந்தே ரிப்போர்ட் வந்திருக்கு, நீங்கள் வந்து இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் வாங்கின்னு உடனே டாக்டர் கிட்ட போனோம். டாக்டர்கிட்ட காமிச்சா, என்னம்மா இவ்வளோ வச்சுன்னு இருக்க போன மந்த்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
உடனே போனோம் நாங்க.
எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணு, உடனே வந்து எம்டி டாக்டர், அதாச்சும் வந்து
நான் ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தேன் தெரியுங்களா உங்களுக்கு?
அவர் பேர் மாத்திரி ஆ நேதா சார் நேதா சாரை போய் பாருங்க, எம்டி டாக்டரை போய் பாருங்கன்னாங்க.
எம்டி டாக்டர் அவங்க.
அங்கே போனால் அவர் வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு மேலே இருக்கிற வேல்யூக்கும் இந்த வேல்யூக்கும் மிஸ்மேட்ச் ஆகுது, நீங்கள் வந்து இங்கே ஒரு ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க, இங்கே ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க.
ஏன்னா அந்த வேல்யூன்றது இருந்தா கண்டிப்பா கீழே வந்து சிக்ஸ் காட்ட சான்ஸே கிடையாது. அவங்க கன்ஃபார்மா சொல்லிட்டாங்க, இது வந்து தப்பான ரிப்போர்ட் தான், அந்த டைம்ல நீங்க ஏதாச்சும் நீங்க பண்ணிருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்குமே என்ன டவுட்னா, அந்த டைம்ல நான் வந்து எம்டி ஸ்டொமக்ல எடுத்த மாதிரி எனக்கு வந்து கன்ஃபார்மா தெரியல, நான் தண்ணியோ இல்ல ஏதோ ஒண்ணு நான் பண்ணியிருக்கேன் கண்டிப்பா அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால என்ன பண்ணியாச்சுன்னா அகெயின் வந்து அங்க ரீடெஸ்ட் கொடுக்க சொல்லிட்டாங்க.
அங்கே ரீடெஸ்ட் வந்து நம்ம கொடுத்துட்டோம்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்து கொடுத்தோம்.
ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்துச்சு ரிப்போர்ட்டு.
ஆமா, நெக்ஸ்ட் டே மார்னிங் போயிட்டு எம்டி ஸ்டொமக்ல போயிட்டு எச்சு கூட முழுங்காம அவ்வளோ இதா இருந்து கொடுத்துட்டு வந்தேன் காலையில.
அந்த அடுத்த நாள் மார்னிங் வந்து கொடுத்தோம். அப்படியே போய் ரிப்போர்ட் கொடுத்தோம். நாங்கள் உடனே எப்பவுமே ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு வந்தால் என்ன பிரச்சனை சொல்லிட்டு யூடியூப்ல வீடியோஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சு இது மாதிரி வந்து குழந்தைக்கு பிரெயின் அஃபெக்ட் ஆகும் அதான் இதாகும் சொன்னாங்க. ரொம்ப பயந்துருச்சு, ரொம்ப பயம் வந்துருச்சு.
பார்த்தோடையே ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டு ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து.
சரின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த வந்து நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்டோம், நேச்சர் சார்கிட்ட கேட்டோம், இது மாதிரி வந்து இதெல்லாம் நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் அவரு. நாங்கள் வந்து யூடியூப்ல சார் பார்த்தோம்.
யூடியூப்ல
எங்க நீங்களே வீடியோ போட்டு நீங்களே பார்க்கலாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்பட தேவையில்லை. அது வந்து ஃபர்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தா ஃபைவ் ஃபோர் மந்த்தா அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகுதுல அப்போ இருந்தால் தான் வந்து பிரச்சனை.
த்ரீ மந்த்ல சொன்னாங்க.
இது வந்து ரொம்ப எல்லாமே ஆர்கன்ஸ் எல்லாமே வளர்ந்து முடிஞ்சிட்டு இருக்கும், இனிமேல் இனிமேலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் டேப்லெட் மட்டும் பா- பா- பார்த்து போட்டுக்கலாம், எந்த டோசேஜ் வேணும்னு சொல்லிட்டு அளவை பார்த்து போட்டுக்கலாம், நீங்கள் டெஸ்ட் மட்டும் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப வந்து ஃபுல்லாவே வளர்ந்துட்டாங்க, இனிமேலாம் ஒண்ணுமே பண்ணாது.
நாங்களும் நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் டெஸ்ட் கொடுத்துட்டு டூ டேஸ் ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணி ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. அந்த ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபோர் பாயிண்ட் எவ்வளோ இருந்துச்சு, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சம்திங் அது இருந்துச்சு.
ஃபைவ்
ஆஹ் கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் வந்து கம்மியாயிடுச்சு. அது எதுவுமே காமிச்சோம். இதுவுமே அதிகம் தான்மா, ஆனால் அந்த சிக்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபோருன்றது வந்து இதுதான்,
அதாவது இதுவே இருக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க.
இது வந்து பார்டர்
ஆனா இது எயித்து மந்த்து அப்படின்றதுனால வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா twelve point five வந்து டேப்லெட் எழுதி தர, ரொம்ப சின்ன டேப்லெட் தான்.
twelve point five வந்து
காலைல ஆறு மணிக்கெல்லாம் வந்து எம்டி ஸ்டொமக்ல வந்து முழுங்கிடுங்க, ஒன் ஹவருக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுல என்ன ஒரு சம்பவம்னா, ஃபர்ஸ்டே வந்து நம்ம இவங்க கிட்ட போனோம்ல, லேடி டாக்டர் கிட்ட, ஆஹ் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெயிட் லாஸ் ஆகுதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேட்டாங்க.
யார்கிட்ட, ஆ தமிழ் செல்வி மேடம் கிட்ட.
இல்ல, ஃபர்ஸ்ட் என்னை பார்த்துட்டு வெயிட் நீ ஏறவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட ஓல்டு இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு வெயிட் கரெக்டா தான் ஏறி இருக்கு, எல்லாமே ஓகே கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை ஃபுல்லா பார்த்துட்டு, உனக்கு தைராய்டு வந்ததுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லையே, சிம்டமே இல்லையே, என்னமா இது ஒண்ணுமே புரியல அப்படின்னு ஃபர்ஸ்டே அவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இதுக்கு மேல வந்து அவங்களால சமாளிக்க முடியாதுன்றதுனால நீ நேதாஜி டாக்டரை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அனுப்பி விட்டாங்க. ஏன்னா எப்போதுமே வந்து வெயிட் கொஞ்சம் கம்மினா எம்டி டாக்டரோட கன்சர்ன் வேணும்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் டிபின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும்போது வெயிட் லாஸ் ஆச்சு இல்லை, அப்போவே வந்து அங்கே தான் போய் பார்த்துச்சு.
அப்பயே நான் அங்கதான் அனுப்புனாங்க.
அங்கே தான் வந்து அந்த கொழுப்பு கட்டியெல்லாம் கரைஞ்சி போகிறதுனால வெயிட் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு எப்பா ஸ்டார்டிங்ல இருந்து எவ்வளோ பிரச்சனை இந்த ப்ரெக்னென்சியில், ஏகப்பட்ட பிரச்சனை.
ஆமா, அதுவும் எனக்கு தான் வருது எல்லாமே. ஆனா இதுல இன்னொன்னு என்னன்னா, ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து நான் ஒரே ஒரு டைம் தைராய்டு டெஸ்டே எடுத்திருந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் எடுக்கவே இல்லை.
அதாச்சும் இந்த தைராய்டு இஷ்யூ வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் உடனே பாப்பாவோட ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பித்தோம்.
ஓல்டு ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சோம்.
எத்தனை டைம் நாங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோன்னு பார்த்தா சிக்ஸ்த்து ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு அந்த கன்ஃபர்மேஷனில் வந்து ஒரு த்ரீ மந்த் அம்மா வந்து ஒரு தைராய்டு எடுப்பாங்கல்ல, அப்போ வந்து ஒரே ஒரு டைம் எடுத்துக்கோம்.
ஜீரோ பாயிண்ட் எயிட் இருந்திருக்கு. ஃபோர்த் மந்த் எடுத்திருக்கோம்.
அதுக்கப்புறம் நாங்கள் தைராய்டு டெஸ்ட்டே எடுக்கல.
ஸ்ரீக்கு வந்து வயிற்றுல இருக்கும்போது தைராய்டு இருந்துச்சா இல்லையா எதுவுமே வந்து தெரியல. பட் வந்து எல்லா ஸ்கேன்லயுமே வந்து ஸ்ரீ பாப்பாவை பொறுத்தவரையும் பிரெயின் டெவலப்மெண்ட்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
இப்போ இந்த மாதிரி பிரெயின் டெவலப்மெண்ட் எஃபெக்ட் ஆகணும்னா நாங்கள் வந்து ஒரு டைம் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம்.
இப்போயுமே எழுதி கொடுத்துட்டாங்க, போய் பாத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டாங்க.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். ஸ்கேனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமாக செக் பண்ணாங்க. எப்பயுமே செக் பண்ணுறதை விட பயங்கரமாக பிரெயினை வந்து ஏதோ ஏரோ மார்க்லாம் போட்டு போட்டு என்னென்னவோ போட்டு செக் பண்ணாங்க.
ரொம்ப
அவங்க பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா தான் இருக்குது, பிரச்சனை அஃபெக்ட் எதுவும் இல்லை.
எதுவுமே பிரச்சனை இல்ல.
பேபி வெயிட்டும் வந்து நல்லா க்ரோ ஆகி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா வந்து ரிச் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அதாவது ஸ்ரீ பாப்பாவை விட வந்து எப்படின்னா இன்னுமே கம்மியா தான் இருக்குல்ல, ஸ்ரீ பாப்பாவை விட ரொம்ப கம்மியா தான் குழந்தையோட வெயிட் வந்து இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த டைம் வந்து கொஞ்சம் லேட்டா வந்து வெயிட் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டா வந்து சிசேரியன் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் வந்து வலி வந்துச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சிசேரியன் ஆனாலும் வலி வருமா அப்படின்ற டவுட் தான் எனக்கு, வேற எதுவுமே இல்லை.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேன்லேயுமே வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
மற்றபடி டுவெல் பாயிண்ட் ஃபைவ்.
அதுக்கப்புறம் ஸ்கேன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு த்ராட் கிட்ட வந்து அதை வச்சு பார்த்தாங்க, த்ரோட்டா த்ராட்டா சம்திங்.
ஆமா, இங்க வந்து அக்கா என்ன சொல்லிடுச்சுன்னா, உன் கழுத்தை பார்த்தா எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிருச்சா. எனக்கு அதுவே பயமாயிடுச்சு. ஸ்கேன் போனப்பவே கழுத்தையும் வந்து அவங்க செக் பண்ணாங்க, இங்க ஏதாச்சும் தெரியுதா இங்க ஏதாச்சும் தெரியுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணாங்க. ஏன்னா அவங்க சொன்னதுல இருந்து எனக்கு என்னமோ இந்த இடம் பெருசா தெரியற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு, வெயிட் இருக்கிற மாதிரியே ஃபீலிங் ஆயிடுச்சு. அதனால ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து இந்த இடத்துல இருக்கிறது பிரெக்னன்சிக்கு தான் அதிகமே தவிர நார்மல் பாடிக்கு வந்து அது தெரியற அளவுலாம் கிடையாது.
அதனால அவங்களும் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றுமே இல்லையேமாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களும்.
நார்மலுக்கு வந்து ஃபைவ் வரையுமே வரலாம், அதனால பிரச்சனை இல்லை, ஆஹ் தெரியலாம் எதுவுமே இல்லை, நீங்க அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க. பிரெக்னன்சி டைம்ல இது வந்து அதிகம், அவ்வளவுதான். டேப்லெட் வந்து கரெக்டா எடுத்தா ஒன் மந்த்ல சரியாயிடும்னு சொன்னாங்களா?
ம் ஒன் மந்த்து ஒன் மந்த் கண்டினியூஸாக டேப்லெட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பேபி பிறந்ததுக்கு அப்புறம் பேபி பிறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு டைம் ரிப்பீட் பண்ணுவோம் டெஸ்ட்டை. அதுலயும் வந்து எதுவும் இல்லை அப்படின்னா டேப்லெட்டை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து டேப்லெட் மட்டும் கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என்னமோ ஸ்ரீ பாப்பா வயிற்றுல இருக்கும்போது வந்து தைராய்டு இருந்திருக்கும் தான் தோணுது. ஆனா அதுக்கப்புறம் தைராய்டு டெஸ்டே பண்ணல. கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் தைராய்டு பண்ணேன். அப்போ வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் எயிட் தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டெர்மஸ்டர்ல. ஸோ வந்து ஸ்ரீ பாப்பா பிறந்தப்ப எனக்கு தைராய்டு இருந்தாலும் அடுத்த இதுல வந்து எனக்கு தைராய்டு கம்மியாயிருக்கு. அதே மாதிரி இந்த டைமும் கம்மியாயிரும்னு நினைக்கிறேன்.
தெரியல, பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டெல்லாம் வந்து நாங்கள் இந்த டிசம்பர் டுவெண்ட்டி டூ இந்த தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இந்த வீக்குள்ளே நாங்கள் எடுத்தது சம்பவம் இதுதான், வேறு எதுவுமே நடக்கல இப்போ வரைக்கும், எதுவுமே இல்லை.
கடைசியா நடந்த சம்பவம் இதுதான். ஆமா
இப்போதைக்கு வந்து கொஞ்சம் அந்த thirty six pre pre term தவிர்த்து ஒரு one week or two week two வீக்ன்றது அதிகம், ஒரு ஒன் வீக் வந்து நம்ம வச்சு கூட நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் சொன்னாங்க, இப்ப வந்து தேர்ட்டி செவன் வரையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு ஒன் வீக் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு.
ஆனால் பேபி வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஸோ பிரச்சனை இல்லை. அதனால வந்து ஒரு ஒன் வீக் வச்சு கூட நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வந்து இந்த ஜான் டுவெல் வந்தால் கரெக்டாக நைன் மந்த் வந்து கம்ப்ளீட் ஆகி நைன்த் மந்த் ஸ்டார்டிங்கா நைன்த் மந்த் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அது நம்ம கிட்டு கையில தான் இருக்கு. ஆமா, டெலிவரி டேட் நிறைய பேர் கேக்குறாங்கப்பா.
ஜான் டுவெல் வந்தால் அது வந்து எங்களுக்கே கன்ஃபார்மாக தெரியுங்க. ஃபெப்ரவரி சிக்ஸ்டீன் செவன்டீன் டுவெண்ட்டி இது வந்து நார்மலாக அந்த ஃபார்ட்டி வீக்ஸ் வருதுல்ல அந்த இது. பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு thirty six or thirty seven thirty eight இந்த மூணு வீக்குள்ளே ஏதாச்சும் ஒரு வீக்கில்
தேர்ட்டி எயிட் எல்லாம் ரொம்ப அதிகம், தேர்ட்டி செவன் தான் எனக்கு தெரிஞ்சு.
அப்படி ஆகும்போது நமக்கு வந்து ஜான்ல வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கழிச்சு நமக்கு வந்து பாசிபிள் இருக்கு எங்களோட கெஸ் படி.
ஜன் லாஸ்ட். ஆமா, அதே மாதிரி வந்து ஜனவரி டுவெண்ட்டி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து லாஸ்ட் ஸ்கேன் ஒண்ணு இருக்கு.
ம்
அதுதான் கன்ஃபார்ம் பண்ணும் எந்த டேட்ல வந்து கிட்டு பிறப்பாங்க அப்படின்னு.
ஏன்னா பேபி பேபியோட வெயிட் வந்து நல்லா அதிகமாக இருக்கு, பேபி ஓகேவா இருக்காங்க, அவங்க
ஒரு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் வந்துட்டாங்கன்னா கூட பிரச்சனை இல்ல அப்படின்றாங்க.
நம்ம ஆப்ரேட் பண்ணி எடுத்துடலாம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
கிட்டு ஆனா அதுவே வரலையே, அதான் பிரச்சனை. யாரோ ஒருத்தவங்க கமெண்ட், இந்த ஒரே ஒரு கமெண்ட் மட்டும், வீடியோ லாங் ஆயிடுச்சு, அந்த ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் சொல்றேன். ஆன்ட்டியோட வீடியோல வந்து ஆன்ட்டி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி குழந்தை வெயிட் கம்மியா இருக்கு, அதனால குழந்தை வெயிட் அதிகமாக யாராச்சும் ஏதாச்சும் சொல்லுங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க, இன்னும் ஏதாச்சும் தெரிஞ்சா கூட நல்லது தானேன்ட்டு. அதுல யாரோ கமெண்ட் பண்ணிருக்காங்க, அம்மாவே துண்டு பீடி மாதிரிதான் இருக்கு, புள்ள எப்படி குண்டா வரும். எனக்கு நிஜமா அதை பார்த்து எனக்கு சிரிப்புலாம் எனக்கு தாங்க முடியல நிஜமா. அது மத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியல, அது வந்து என்னன்னு தெரியல, பட் எனக்கு வந்து அது பார்த்தோடனே சிரிப்பு வந்துருச்சு, துண்டு பீடி மாதிரி இருக்கடா என்னமா சொல்றீங்க அப்படின்ட்டு. கரெக்டு தான், நானே ஒல்லியா இருக்கும்போது குழந்தை குண்டா வரணும்னு நினைக்கிறது தப்புதான், இருந்தாலும் என்ன பண்றது, எல்லாம் ஒரு இந்த டூ பாயிண்ட் ஃபைவ்ன்றப்ப ஒரு பேபி வந்து க்ரோத் நல்லா இருக்கும், வெயிட் நல்லா இருக்கும்.
அந்த அந்த ஏன்னா பாப்பா வந்து சுத்தமாக வாட்டர் லெவல் இல்லாம தான் வந்து அவங்க பிறந்திருக்காங்க.
எனக்கு கண்ணுல தண்ணியே வந்துருச்சு இதை நினைச்சு.
அது வந்து ஸ்ரீ பாப்பா வயிற்றுல இருக்கும் போது அவங்க பிறக்கும் போதே ஒரு சம்பவம் இருந்திருக்கு, அது எங்களுக்கே தெரியல. இப்போ ரிப்போர்ட்ஸ் பார்க்கும் போது தான் எங்களுக்கே அந்த விஷயம் தெரியுது. அது வந்து நாங்கள் லேட்டராக சொல்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து டியூரேஷன்
அது அது ஒரு பெரிய கதை. அது ஸ்ரீ பாப்பா ஆனா பெரிய விஷயம்.
எனக்கே எனக்கே இப்போ வரைக்கும் எப்படின்னு தான் எப்படிடா அப்படின்னு தான் இருக்குது. ஸோ வீடியோ டியூரேஷன் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம வந்து அதை இன்னொரு வீடியோ சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு வந்து இவங்களுக்கு தைராய்டு இருக்குது, ஒரு ஒன் பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்குது, டேப்லெட்ஸ் போட்டு தான் இருக்காங்க.
யாராச்சும் வந்து ஆமா, நீங்க நம்ம வீடியோ பாக்குறவங்க நிறைய மூக்கு அடைச்சிருக்கு, அதனால கொஞ்சம் மூக்குல இங்க வழியா பேசுவேன். என்னன்னா இந்த வீடியோ நம்ம வீடியோஸ் நிறைய பிரெக்னன்ட் லேடிஸ் பாக்குறீங்க, அவங்களாம் சொல்றீங்க சுகர் இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி நான் வீடியோஸ் பாத்திருக்கேன், தைராய்டு இருக்கு இருந்துச்சு அப்படி இருந்தும் பேபி பிறந்த மாதிரி மோஸ்ட்லி யாருமே கமெண்ட் பண்ணல. நீங்க யாராச்சும் வந்து அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ வந்து அந்த தைராய்டு போணுச்சு, அவர் வந்து என்னென்ன பண்ணாங்க, பேபி பிறக்கிற டைம்ல என்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. வீடியோஸை பார்த்தா எனக்கு ரொம்ப பக்கு பக்குன்னு ஆகுது அவங்க சொல்றதெல்லாம். அதனால ஓனா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க யாராச்சும் வந்து எனக்கு கண்டிப்பா சொல்லுங்க, நான் வந்து கமெண்ட்ஸ் பார்ப்பேன்.
சரி ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த ஜான்வரி இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சு நமக்கு வந்து நல்லபடியாக போகட்டும். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நல்லபடியாக போகட்டும்.
ஆமா,
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுக்கிற ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான்.
கிட்டு வந்து நம்ம கைக்கு வர போறாங்க. ஆமா.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் லேட்டரா. டாடா.